உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எஸ்எஸ்வி ஆன்மீக சேனலின் இனிய வணக்கம் தொடர்ந்து எஸ்எஸ்வி ஆன்மீக சேனலுக்கு ஆதரவு தெரிவித்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆவணி மாதம் திருமணம் செய்வதற்கும் வீடு கட்ட பூமி பூஜை போடுவதற்கும் வாசற்கால் வைப்பதற்கும் கிரக பிரவேசம் செய்வதற்கும் உகந்த நாட்களை பார்ப்போம் எல்லா சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கும் ஆவணி மாதம் உகந்த மாதமாகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆவணி மாதம் திருமணம் செய்ய சிறப்பான நாட்களை பார்ப்போம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஆவணி மாதம் இருபதாம் தேதி ஐந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் தேதி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் முப்பதாம் தேதி பதினைந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கள்கிழமை ஆகிய நாட்கள் ஆவணி மாதம் வளர்பறையில் வரக்கூடிய சிறப்பான திருமண நாட்கள் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் வீடு கட்ட பூமி பூஜை போட வாஸ்து நாள் மற்றும் நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை வாஸ்து நாள் ஆகும் அன்று வாஸ்து நேரம் மாலை ரெண்டு முப்பத்தி நாலு முதல் மாலை நாலு நாலு வரை வாஸ்து நேரமாகும் அதில் பூஜை போட உகந்த நேரம் மாலை மூணு இருபத்தி எட்டு முதல் மாலை நாலு நாலு மணி வரை பூஜை போட உகந்த நேரமாகும் அடுத்து புதியதாக வீடு கட்டி கொண்டிருப்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆவணி மாதம் வாசக்கால் வைக்க உகந்த நாட்களை பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆவணி மாதம் இருபதாம் தேதி ஐந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வாசக்கால் வைக்க உகந்த நாட்களாகும் அடுத்து வீடு கட்டி முடித்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நாட்களை பார்ப்போம் ஆவணி மாதம் இருபதாம் தேதி ஐந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆறு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை ஆகிய நாட்கள் கிரக பிரவேசம் செய்ய உகந்த நாட்கள் ஆகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆவணி மாதத்தில் வளர்புறையில் வரக்கூடிய சிறப்பான நாட்களை மட்டும் கூறியுள்ளேன் இந்த நாட்களில் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை செய்து எல்லா வளங்களையும் பெற எங்கள் எஸ்எஸ்வி ஆன்மீக சேனல் வாயிலாக இறைவனை வேண்டி வாழ்த்துகிறோம் இந்த தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன் இந்த தகவல்கள் மற்றவர்களுக்கும் பயன்பட அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவல்களை உங்கள் வீட்டிலிருந்தே தொடர்ந்து பெற எங்கள் எஸ்எஸ்வி ஆன்மீக சேனலை முதன் முதலாக பார்க்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ந்து எங்கள் ஆன்மீக தகவலை வீட்டிலிருந்தே பெறலாம் நன்றி வணக்கம்